கும்பகோணத்தில் வெள்ளி பித்தளை பாத்திரம் செய்யும் பட்டறையில் கொள்ளையடித்த 2 பேரை கைது செய்து குற்றவாளிகளிடமிருந்து பணம், இருசக்கர வாகனம், செல்போன் உள்ளிட்டவை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கும்பகோணத்தில் பேட்டை குட்டியான் தெருவை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவர் மல்லுக்கா தெருவில் வெள்ளி பித்தளை பாத்திரம் செய்யும் பட்டறை நடத்தி வருகிறார். இவர் கடந்த 12ஆம் தேதி பட்டறையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். மறுநாள் காலையில் வெங்கடேசனின் கடையின் வழியாக அவரது நண்பர் ஒருவர் சென்றுள்ளார். அப்போது அவரின் பட்டறையில் தாட்பால் உடைக்கப்பட்டு கதவு திறந்து கிடந்ததை கண்ட அவர் இது குறித்து வெங்கடேசனிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் கடைக்கு வந்து பார்த்த வெங்கடேசன் பட்டறையில் கல்லாவில் இருந்த 1,90,000 ரூபாயை கொள்ளை போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் கிழக்கு காவல் நிலையத்தில் வெங்கடேசன் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி சிறப்பு தனிப்படை அமைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி தஞ்சை விழா சாலையை சேர்ந்த அப்பாஸ் என்ற மாணிக்கத்தையும் தஞ்சை மருத்துவக் கல்லூரி சாலை பாலாஜி நகரை சேர்ந்த கார்த்திக் ஆகிய 2 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து பணம், 2 செல்போன்கள், இருசக்கர வாகனம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர்.